Wayanad பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தொடர்ந்து 5வது நாளாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், மீட்புப் பணிகள் எந்த கட்டத்தில் இருக்கு? தற்போது தமிழர்கள் நிறைய பேர் காணவில்லை அப்படின்ற தகவல் இருக்கு. அவங்க யார் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்கா?
தேவப்பிரியன், நம்ம தற்போது இந்த முண்டகை பகுதியில தான் இருக்கோம். முண்டகை கிராமம் முதல் முதலாக தாக்கப்பட்ட ஒரு கிராமங்களில் ஒரு கிராமம். அந்த கிராமம் முழுவதுமாக பார்க்கலாம். நீங்க ஒரு மணல் மேடாகவும் பள்ளத்தாக்காகவும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இங்கே வந்து தற்போது மீட்பு பணிகள் பெருமளவு முடிந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். வீடுகள் இருந்ததாக சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாமே ஒரு சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய இடங்களா பார்க்க முடிகிறது. இந்த இடங்கள்ல எல்லாத்திலையும் NDRF வீரர்கள் சென்று எதுவும் சடலங்கள் இருக்கிறதா என்பதை பரிசோதனை செய்து முடித்திருக்கிறார்கள். இங்கிருந்து குடியிருப்பு பகுதிகளில் இருந்த சடலங்கள் அனைத்தும் மீட்கப்பட்டிருக்கின்றன. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 தலைமுறையாக இங்கே வந்து குடியேறிய தமிழர்கள் இங்கே பகுதியில் ஒரு 125 பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுடைய நிலைமை வந்து ஒரு கவலைக்கிடமான நிலையில தான் இருக்கு. ஏன்னா அவங்க டீ எஸ்டேட் தொழிலாளர்களாக இங்கே வந்து ஒரு 3 தலைமுறையாக கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் வந்து இங்கே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே இங்கே இருக்கிறதுனால அவங்க இந்த பகுதி மக்களாகவே பார்க்கப்படுறாங்க. தமிழ் பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களினுடைய நிலைமையும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. சிறப்பு அதிகாரிகள் 2 IAS அதிகாரிகள் தமிழகத்திலிருந்து இங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தமிழர்களுடைய விவரங்கள், அது மட்டும் இல்லாம இங்க பணிக்காக தமிழகத்தில் அனைத்து அடையாளங்களும் வைத்திருந்து இங்கு பணிக்காக வந்திருந்தவர்கள் கூடியவர்களுடைய விவரங்கள், அது மட்டும் இல்லாம தமிழகத்திலிருந்து வரக்கூடிய மீட்பு படையினர் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகள் அனைத்தையுமே தமிழக அரசு சார்பாக இங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்ற 2 IAS அதிகாரிகள் கவனித்துக் கொள்றாங்க. நாம தற்போது இருக்கக்கூடிய முண்டகை கிராமத்துல இந்த மீட்பு பணியானது முழுமையாக முடியக்கூடிய தருவாயில் இருப்பதை தான் நம்ம தற்போது பார்க்க முடிகிறது. நம்ம இங்க இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்க நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டி கொண்டிருக்கிற காட்சி பார்த்தீங்கன்னா இந்த பொக்லேனேந்திரம் வந்து குடியிருப்பு பகுதி என்று சொல்லக்கூடிய இடத்துல எதுவும் சடலங்கள் இருக்குதா? ஏன்னா இது வந்து ஒரு வீடா இருந்த இடம், ஆனா இப்போ ஒரு சேரும் சகதியுமா நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்துல எதுவும் சடலங்கள் இருக்கிறதா அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. முண்டகை பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 100 வீடுகள் இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில அதுல ஒரு 20 வீடுகள் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. மற்ற அனைத்து வீடுகளுமே இந்த சேரும் சகதியுமாக நிலச்சரிவுல அடித்து செல்லப்பட்டது. தற்போது இந்த மீட்பு பணிகள் வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க.
அவங்க மாநில நிர்வாகம் அவங்களுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தாசில்தார் அதுக்காக ஒரு தனி IAS போட்டு யார் யார் வராங்க, யார் யார் எந்தெந்த பகுதிக்கு போய் மீட்பு பணிகளில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணிகள் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே ரொம்ப நடக்கிறதே ரொம்ப சிரமம். நீங்கள் பார்க்கலாம், அந்த கால் ஃபுல்லாகவும் சேரும் சகதியுமா இருக்கும். சில இடங்கள்ல ஒரு கணுக்கால் அளவு சேறு போகிற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒரு குச்சி என் கையில் இருக்கக்கூடிய இது போல ஒரு குச்சை ஊனிட்டு தான் அவர்கள் வந்து இந்த மீட்பு பணிகளில் வந்து ஈடுபடுறாங்க. மிகுந்த சிரமத்துக்கு இடையில இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டாலும் தொடர்ந்து இந்த பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு காலில் புண்ணு இது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுறது. அவங்களுக்கான மருத்துவ உதவிகளும் இங்கே கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இராணுவத்தினரும் மாநில அரசும் தற்காலிக மருத்துவ முகாம்களும் இங்கே ஏற்படுத்தி இருக்கிறத பார்க்க முடிகிறது. நீங்க தற்போது பார்க்கலாம், JCB எந்திரங்கள் போன்றவையெல்லாம் இந்த பகுதியில் வந்து முண்டகை பகுதியில் 2.5 நாளுக்கு 3 நாட்களுக்கு மேல தீவிர இந்த சோதனையை தற்போது இன்று மாலைக்குள்ள இந்த சோதனையானது முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. தேவப்பிரியன்.
அடுத்த கட்ட தகவலுக்கு உங்களை தொடர்பு கொள்கிறோம் ரகுவரன்.